செங்கேழ் அடுத்த சினவடிவேலும் திருமுகமும் பங்கே நிறைத்த நற்பன்னிரு தோளும் பதுமமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரனென எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே. ஆடும் பரிவேலணி சேவலனப் பாடும் பணியே பணியாய் அருள்வாய். தேடும் கயமாமுகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே. Thirupugazh Neram அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பு கலந்த பணிவான வணக்கங்கள். இன்றைய திருப்புகழ் வேதவெற்பிலே என்று தொடங்குகின்ற எட்டு வரி பாடல். இது திருக்கழுக்குன்றத்தில் வீற்றிருக்கும் முருகன் மேல் அருணகிரிநாதர் அருளியது. சந்தம். தான தத்த தான தத்த தான தத்த தான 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 தத்த தான தத்த தான தத்த தன தான. வேத வெற்பிலே புணத்தில் மேவி நிற்கும் அபிராம வேடுவச்சி பாத பத்மம் மீது செச்சை முடி தோய. வேத வெற்பிலே புணத்தில் மேவி நிற்கும் அபிராம வேடுவச்சி பாத பத்மம் மீது செச்சை முடி தோய. ஆதரித்து வேளை புக்க ஆறிரிட்டு பூயனேயா. ஆதரித்து வேளை புக்க ஆறிரட்டி பூயனேயா. ஆதரத்தோடாதரிக்க ஆன புத்தி புகழ்வாயே. ஆதரத்தோடாதரிக்க ஆன புத்தி புகழ்வாயே. ஆதரித்து வேளை புக்க ஆறிரட்டி புயனேயா. ஆதரத்தோடாதரிக்க ஆன புத்தி புகழ்வாயே. ஆதரத்தோடாதரிக்க ஆன புத்தி புகழ்வாயே. வேதவெற்பிலே புணத்தில் மேவி நிற்கும் அபிராம வேடுவச்சி பாத பத்மம் மீது செச்சை முடி தோய. ஆதரித்து வேளை புக்க அரிரட்டி புயனேயா. ஆதரத்தோடாதரிக்க ஆன புத்தி புகழ்வாயே.
காதும் உக்ர வீரபத்ர காளி வெக்க மகுடா. காதும் உக்ர வீரபத்ர காளி வெட்க மகுடா. ஆகாசமுட்ட வீசிவிட்ட காலர் பத்தி இறையோரை. ஆகாசம் முட்ட வீசிவிட்ட காலர் பத்தி இறையோரை. ஆகாசம் முட்ட வீசிவிட்ட காலர் பத்தி இறையோர் இமையோரை. ஓதுவித்த நாதர் கற்க ஓதுவித்த முனிநான. ஓதுவித்த நாதர் கற்க ஓதுவித்த முனிநான. ஓரெழுத்தில் ஆறெழுத்தை ஓதுவித்த பெருமாளே. ஓதுவித்த நாதர் கற்க ஓதுவித்த முனிநான. ஓரெழுத்தில் ஆறெழுத்தை ஓதுவித்த பெருமாளே. ஓரெழுத்தில் ஆறெழுத்தை ஓதுவித்த பெருமாளே. ஆதரத்தோடாதரிக்க ஆன புத்தி புகழ்வாயே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மீண்டும் நாளை சந்திப்போம்.